எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global மார்க்கெட்டை பொறுத்த வரையும் நேற்று நல்ல ஒரு பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருந்துச்சு. அதோட இதுலேயே நம்ம மார்க்கெட்டும் இன்றைக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். மார்க்கெட் ஓப்பன் ஆகி பத்து மணி வரையும் தாக்கு பிடிச்சிது, நூறு பாயிண்ட் கிட்ட பாசிட்டிவ்ல. பட் அதுக்கப்புறம் மார்க்கெட்டு மண்ணு கவிருச்சு. ஓப்பனிங் நல்லா இருந்துச்சு, க்ளோசிங் சரியில்லைன்ற மாதிரி தான் ஆயிருச்சு. மார்க்கெட் ஆல்மோஸ்ட் முந்நூறு பாயிண்ட் வரையும் கீழே டவுன் வந்துச்சு. ஸோ ப்ளஸ் நூறுலேருந்து முந்நூறு அப்படின்னும் போது நானூறு பாயிண்ட் நிஃப்டிக்கெலாம் அசால்ட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இப்போலாம். அதே மாதிரி கடைசியில் ஒரு சின்ன ரிகவரி வழக்கம் போல், அதுவும் வீக்கெண்ட் அப்படின்றனால ஒரு சின்ன ரிகவரி இருந்துச்சு. பெரிய ஒன்றும் ரிகவரிலாம் ஆகலை. பட் மார்க்கெட் பார்க்கணும் என்ன ஆகுது அப்படின்னு. பேங்க் NIFTY அதுக்கு மேலே தான். ஸோ பேங்க் NIFTY ஸ்டார்டிங்லேருந்தே டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. நிஃப்டினா அது பத்து மணி வரையும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிது. பேங்க் NIFTY ஸ்டார்டிங்லேருந்தே டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி அதுவும் வந்து சின்ன ஒரு ரிகவரி கொடுத்து திரும்பி ஃபால் ஆகி கடைசியில் ஒரு ரிகவரி கொடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு. ரெண்டு இண்டெக்ஸுமே நல்ல ஒரு ஃபால் இன்னைக்கு. ரொம்ப நாள் கழிச்சு கிளியராக டவுன் சைடு ட்ரெண்ட் ஆச்சு மார்க்கெட்டு. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அப் சைடில் ட்ரெண்ட் ஆயிருந்துச்சு மண்டே நினைக்கிறேன். இன்றைக்கி டவுன் சைடில் ட்ரெண்ட் ஆயிருச்சு. ஒன்றும் பெருசாக இதுவெல்லாம் கிடையாது. பட் இன்றைக்கி SENSEX இல் எக்ஸ்பைரி இருந்தனால SENSEX இல் நிறைய பேர் மாட்டியிருக்க வாய்ப்பு இருக்குது. நானும் SENSEX இல் ட்ரேட் பண்ணியிருந்தேன். பட் நான் நேக்கட் செல்லிங்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் பெருசாக அதில் ஒன்றும் மாற்றத்துக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் ஒரு பெரிய இம்பேக்ட் இல்லை. பட் நேக்கட் செல்லிங் பண்ணோம் அப்படின்னா கரண்ட் கண்டிஷனுக்கு நான் ஒரு வாட்டி மாட்டின மாதிரி ஒரு ஒரு வீக் ஒரு ஒருத்தருக்கு ஆப்புன்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. Next open interest. Open interest பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு கீழே வந்தனால கால் ஆப்ஷன்ஸ் ரொம்பவே ஹெவியாக வந்துருச்சு. பெருசாக Put ஆப்ஷன் ரைட்டிங் இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரடில் ஸ்ட்ராங் Put ஆப்ஷன் இருக்குது. மார்க்கெட் வந்து என்னதான் டவுன் வந்தாலும் ஆப்ஷன் ப்ரீமியம்லாம் சென்டிமெண்ட்டாக அப் சைடில் போகிற மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் ஆக்சுவலாகவே இருக்குது. ஏன்னு தெரில. இப்போ ப்ரீமியம்ஸ் காலிலேருந்து பூலிஷாக தான் இண்டிகேட் பண்ணிருச்சு. பட் மார்க்கெட் கம்ப்ளீட்டாக ஆப்போசிட் சைடில் வந்துருச்சு. இப்போ திரும்பியும் ஃபினிஷிங்கில் பூலிஷாக தான் இண்டிகேட் பண்ணுது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகும்னு. பட் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்லாம் ரேண்டமாக இருக்குது. ஸோ எந்த சைடு வேணாலும் மூவ் ஆகுது. அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஸ்டில் வந்து டுவெண்ட்டி டூ எயிட் ஹண்ட்ரட் market ஒன்றும் தாண்டலை. ஸோ அதுவும் இல்லாமல் இன்றைக்கி லைஃப் டைம் ஹையை தொட்டு தான் கீழே விழுந்துருச்சு. யூஸ்வலாகவே லைஃப் டைம் ஹையில் தொட்டதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு நாளில் கரெக்ஷன் ஆகிறது நார்மல் தான். ஸோ அந்த மாதிரி தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் பெருசாக இன்றைக்கி எதுவும் இருக்க மாதிரி தெரில. Next bank Nifty. So bank நிஃப்டியும் almost down சைடில் தான் இருக்குது. பேங்க் NIFTY வெள்ளிக்கிழமை சாரி வெள்ளிக்கிழமை இல்லை, ரெண்டு நாள் முன்னாடியே பார்த்தீங்க, நேற்று இல்லை முந்தா நேற்று நினைக்கிறேன். முந்தா நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட போயிருச்சு. அதுக்கப்புறத்துலேருந்தே டவுன் சைடு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கும் ஆல்மோஸ்ட் டவுன் சைடு தான். நேற்றும் பார்த்தீங்கன்னா பேங்க் NIFTY டவுனில் தான் இருந்துச்சு, NIFTY பாசிட்டிவ்ல இருக்கும்போது. ஸோ பேங்க் NIFTY வந்து அப் சைடில் போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் அதுவும் என்ன ஆகுது அப்படின்னு. பட் டவுன் சைடில் வந்து இப்போதைக்கு ஃபார்ட்டி நைன் தௌசண்டில் ஸ்டேடல்ஸ் நல்லா பில்ட் ஆயிருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா forty eight five hundred forty eight five hundred to forty nine five ஹண்ட்ரட்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கரண்ட் கண்டிஷன் நம்மளுக்கே தெரியும், மார்க்கெட்டு இந்த ஓஏ எல்லாம் மதிக்கிறதே இல்லை, டப்பு டப்புன்னு மாறுறதுனால பெருசாக இதில் ஃபோக்கஸ் பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறது கிடையாதுன்றது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனுக்கு போயிடுவோம். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் பார்த்தாலே தெரியும், நிறைய பொசிஷன்ஸ் எடுத்திருப்பேன். பட் எதுவும் நேக்கட் பொசிஷன்ஸ்லாம் இல்லை, நார்மல் பொசிஷன்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, லைக் காலையிலேயே ஒரு பிஹேவியர் பார்த்தேன். இது ரொம்பவே ரேர் பிஹேவியர் தான். யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர் ப்ரைஸ் கரண்ட் வீக்கோட ஃபியூச்சர் ப்ரைஸ் ஃபியூச்சர் ப்ரைஸ்னால் synthetic. So synthetic future price பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி நைன் எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் சம்திங் தான். ஸோ நெக்ஸ்ட் வீக் மட்டும் டிஸ்கவுண்ட்டில் ட்ரேட் ஆகுது, கரண்ட் வீக் எல்லாம் ப்ரீமியமில் ட்ரேட் ஆகுது. இந்த மாதிரி ட்ரேட் ஆகிறது ரொம்பவே ரேர் தான். ஆக்சுவலி இந்த மாதிரி ட்ரேட் ஆச்சு அப்படின்னா கரண்ட் வீக் ரொம்ப பூலிஷாக இருக்குது அப்படின்னா தான் இந்த மாதிரி ட்ரேட் ஆகும். பட் இந்த மாதிரி ட்ரேட் ஆகும்போது ஏன் மார்க்கெட் டவுன் சைடு போகுது அப்படின்னு தெரில. பட் ரொம்ப ரொம்ப ரேர் உண்மையாக சொல்லணும். இந்த சினரியோலாம் எவ்வளோ பேர் நோட் பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. பட் எயித்து பார்த்தீங்கன்னா லைக் அதிகமாக இருக்குது, ஃபிஃப்டீன்த்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது, திரும்பி டுவெண்ட்டி நைன்த்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக இருக்கும். ஸோ நடுவில் இருக்க ஒரு வீக் மட்டும் டவுனாக இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த வீக் தான் ரொம்ப புலிஷாக இருக்குது, நெக்ஸ்ட் வீக் கன்சாலிடேட் ஆகலாம் அப்படின்றது தான் இண்டிகேட் பண்ணுது. நான் சொன்ன மாதிரி இது லைக் ரொம்ப ரொம்ப ரேர் தான் இது. பட் இன்றைக்கி இருந்துச்சு. ஸோ அதனாலேயே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கரண்ட் வீக்கை ஷார்ட் பண்ணிட்டேன். ஷார்ட்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஸ்டார்ட் ஷார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்கில் லாங் போயிட்டேன் சிந்தட்டிக் ஃபியூச்சரில். ஸோ இந்த பொசிஷன் மட்டும் காலைல ஓப்பனிங்லேயே போட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதை பார்த்தோன்னே, ஏன்னா இது கண்டிப்பாக இதில் இருக்க டிஃப்ரென்ஸை பிடிக்க முடியும் அப்படின்னு போட்டேன். ஸோ பட் ஒரு ஒரு நேரத்தில் இது தப்பாகவும் போகலாம். யூஸ்வலாக இந்த மாதிரி ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டியே expiry day end of the டைமில் தான் கிடைக்கும். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்ஷனை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு வேணால் இதெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்குது. பட் இப்போதைக்கு ஏன் இருக்குது அப்படின்றது தெரில. பட் ஸ்டில் இருந்தாலும் அந்த பொசிஷனை ட்ரிகர் பண்ணிட்டேன். அதை ட்ரிகர் பண்ணிட்டு அது கூட ஒரு அயன் ஃப்ளையும் போட்டேன். ஸோ ஃபார்ட்டி நைன் த்ரீ ஹண்ட்ரடில் ஒரு அயன் ஃப்ளை போட்டு எஜ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ஆக்சுவலி க்ளோஸ் பண்ணிட்டேன். மூவாயிரரூவா லாஸ்ட் கிட்ட க்ளோஸ் பண்ணிட்டேன் மார்க்கெட்டு கீழே விழும்போது. அதுக்கப்புறம் பிரச்சனையே எங்கே வந்துச்சு அப்படின்னா மிட் கேப்பில் தான். மிட் கேப்பில் ஒரு கால் சைடு பட்டர்ஃப்ளை போட்டு வச்சுருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதாயிரரூவா கொடுத்து டெபிட், முப்பத்தஞ்சாயிரரூவா கொடுத்து டெபிட் போட்டு வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணல ஆக்சுவலாக. ஸோ எக்ஸ்ட்ரா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த சைடில் டவுன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரரூவா லாஸ் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் இந்த பொசிஷனில் இருபதாயிரரூவா லாஸ் வந்துருச்சு. ஸோ அதை மேக்ஸிமம் லாஸாக வச்சுக்கிட்டு மார்க்கெட் மண்டே மேலே வந்தால் பார்த்துப்போம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இப்போதைக்கு மேக்ஸிமம் லாஸு டவுன் சைடில் இருபதாயிரரூவா தான். முதல்ல முப்பத்தெட்டாயிரரூவா கொடுத்து போட்டிருந்தேன். முதல்ல போட்டது வந்து one is to two is to one போட்டு வச்சிருந்தேன் கம்ப்ளீட்டாக. மேலே வந்தால் ப்ராஃபிட் அப்படின்னு மார்க்கெட் ரெண்டே மாறிடுச்சு. காலில் இருந்ததுக்கும் சாயந்தரம் இருந்ததுக்கும் அதில் இருபதாயிரரூவா போயிருச்சு. அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் Niftyயில் ஒரு அயன் ஃப்ளை போட்டேன் வழக்கம் போல். ஸோ எல்லா இண்டெக்ஸ்லையும் இன்றைக்கி பொசிஷன் எடுத்து வச்சிருந்தேன். ஏதாவது ஒர்க் அவுட் ஆகும்னு பார்த்தேன். பட் ஸ்டில் இருந்தாலும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. ஓகே அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஒரு அயன் ஃப்ளை போட்டு வச்சிருந்தேன். Iron fly twenty two seven ஹண்ட்ரட்ல மார்க்கெட் ஓப்பனிங்கில் போட்டது. மார்க்கெட்டு ஆல்மோஸ்ட் இன்றைக்கி த்ரீ ஹண்ட்ரடுக்கே போயிருச்சுன்னு நினைக்கிறேன். த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி எயிட்டுக்கே போயிருச்சு. ஸோ அதனால் அங்கே ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ எட்ஜ் வச்சிருந்தேன் ஆல்மோஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிலேயே இரநூத்தம்பது பாயிண்ட்லேயே எட்ஜ் வச்சிருந்தேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி புட் கேலண்டரும் ஒன்று Niftyயில் போட்டு வச்சிருந்தேன். கரண்ட் வீக்கை செல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் அதுலேயும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆல்மோஸ்ட் அதுலேயும் ஒரு ஆறாயிரம் ரூபா லாஸ் தான் க்ளோஸ் பண்ணேன். பட் SENSEXல ரெண்டு அயன் ஃப்ளை போட்டு வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். SENSEXல ஃபஸ்ட்டு போட்ட அயன் ஃப்ளை வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரடில் போட்டு முந்நூறு பாயிண்ட்டில் எட்ஜ் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் செவன்ட்டி ஃபோர் தௌசண்டில் போட்டு இரநூறு பாயிண்ட்டில் எட்ஜ் பண்ணி வச்சிருந்தேன். இந்த ரெண்டு ஐன் ஃப்ளை தான் கடைசியாக ஒர்க் அவுட் ஆச்சு. கடைசியாக க்ளோஸ் பண்ணிட்டேன் இதையும். பட் எதிர்பார்த்த இடத்துல வந்து க்ளோஸ் ஆகல, எந்த ஐன் ஃப்ளைலையும் உட்காரல. நடுவில் இருந்தால் ஒரு ரெண்டாயிரரூவா லாஸ்ன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் இதை. ஸோ ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு பதினெட்டாயிரரூவா லாஸு. ப்ரோக்கரேஜ் ஒரு நாலாயிரரூவா அஞ்சாயிரரூவா பிடிச்சிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு பொசிஷன் தான். பட் எல்லா இண்டெக்ஸ்லேயும் பொசிஷன் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ மோஸ்ட்லி சொதப்பின பொசிஷன் அப்படின்னா மிட் கேப் NIFTY தான். இனிஷியலாக மிட் கேப் NIFTY விழவே இல்லை, ஏன்னா மிச்ச இண்டெக்ஸ்லாம் விழுந்துச்சு. ஸோ அதனால் நான் ரொம்பவே மிட் கேப் NIFTY கீழே விழாதோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இனிஷியலாக மிட் கேப் கீழே விழுந்திருக்காது. விழுந்தோன்னு கூட ரிக்கவரி ஆகி ஓரளவுக்கு வந்திருக்கும் காலைல. அப்படி இப்படி கடைசியாக மிட் கேப் ஒரு பத்தரை மணிக்கு மேலே தான் விழ ஆரம்பிச்சது. NIFTY பத்து மணிக்கு விழுந்துச்சு, பேங்க் NIFTY ஒம்போதரைக்கே விழுந்துருச்சு. ஸோ அதுவும் விழுந்துருச்சு. பட் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே எட்ஜ் பண்ணியிருக்கனால ஒன்றும் பெரிய லாஸ் ஒன்றும் கிடையாது. பதினெட்டாயிரரூவா பத்தொம்போதாயிரரூவா லாஸ். பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக் எப்படி போகுது அப்படின்னு. பட் எனக்கு ஸ்டில் லைக் இந்த ப்ரீமியம் தான் ஒன்றுமா உறுத்திக்கிட்டே இருக்குது. ஏதாவது மார்க்கெட்டு பெருசாக இண்டிகேட் பண்ணுதா அப்படின்றது தெரில. பேங்க் NIFTYயில் ஏன் இந்த மாதிரி ட்ரேட் ஆகுதுன்னு யூஸ்வலாக ரொம்ப ரேர் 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 கேஸு தான் இது. பட் இது எனக்கு ஆப்படிக்க போதா இல்லை ஏதாவது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆக போதான்றது மண்டே தான் தெரியும். இந்த சார்ட்டு படி மண்டே ப்ராஃபிட் வந்துடும் அப்படின்னு காமிக்குது முப்பத்தஞ்சாயிரரூவா. பட் இது ஒரு டுபாக் ஒரு சார்ட்டுன்னு எனக்கே தெரியும் இந்த சென்சிபிள். அதில் அவ்வளோ ஆக்யூரேட்டாக கேல்குலேட் பண்ண முடியாது. ப்ரீமியம் டிஸ்கவுண்ட்டில் இருக்கா இல்லை ப்ரீமியமில் இருக்கான்ற அளவுக்குலாம் அந்த அளவுக்கு கேல்குலேட் பண்ண தெரிஞ்சால் அவன் இந்த டூலே செல் பண்ண மாட்டான். ஸோ ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் மேனுவலாக பிடிக்கவே முடியாது. மார்க்கெட்டில் இருக்கவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் அது. ஸோ எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். என்ன தான் ஃபார்முலாவாக இருந்தாலும் சரி, அந்த ஃபார்முலாவில் இன்புட்ஸ் மாறிச்சுன்னா அவுட்புட் கண்டிப்பாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.